வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். உரிய விலையை கொடு. இங்கே வந்திருக்கும் உங்கள் எல்லோருக்கும் எத்தனையோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஓர் உண்மையில் உலகுடன் நீங்கள் தொடர்பு படுத்தியுள்ளீர்கள். நீங்கள் அந்த உலகினுள் வசிக்கின்றீர்கள். நீங்கள் சுவாசிக்கும் காற்று அதில் நிறைந்திருக்கிறது. இருப்பினும் நடைமுறைக்கு கொண்டு வந்தால்தான் இவ்வுண்மைக்கு மதிப்புண்டு. உணர்வு, ஞானம், சமதை, விஸ்வத்தன்மை, அனந்தம், நித்தியம், பரமசத்தியம், தெய்வ சந்நித்தியம் முதலியவைகளை பற்றியெல்லாம் வெறுமனே பேசுவதில் இவற்றை வாழ்க்கையில் அமைப்பதற்கு, அவற்றை உங்களுக்குள்ளே நிதர்சனமாக உணர்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யாமல் வெறுமனே பேசுவதில் எந்த பயனும் இல்லை. இங்கு நான் எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கின்றேன். என்னுடைய முயற்சிகளும் பயன் ஏற்பட்டிருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று உங்களுக்குள்ளேயே சொல்லிக் கொள்ளாதீர்கள். உங்கள் இயல்பில் உள்ள மிக சிறிய பலவீனத்தை, மிக சிறிய அற்பத்தனத்தை, மிக சிறிய இழி குணத்தை போக்குவதற்கு எவ்வளவோ விடாமுயற்சி, தளராத சகிப்புத்தன்மை தேவைப்படும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அகங்கார முனைப்பில் அன்பு செய்ய முடியவில்லை என்றால் இறைவனது அன்பை பற்றி பேசி என்ன பயன்? ஒருவன் இறந்த காலத்துடனும் நிகழ்காலத்துடனும் முரட்டு பிடிவாதத்தால் பற்றி வைத்து அனைத்தையும் பெறுவதற்கு எதையுமே விடுவதற்கும் தயாராக இல்லை என்றால் அமர நிலை பற்றி பேசி என்ன பயன்? நீங்கள் இன்னும் மிகவும் இள வயதினராகவே இருக்கிறீர்கள். ஆனால் லட்சியத்தை அடைய வேண்டுமானால் அதற்குரிய விலையை கொடுத்தாக வேண்டும் என்பதையும், பரம சக்திகளை புரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் அவற்றை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். ஓர் லட்சியம் வாழ்க்கைக்கு ஒரு பொருளை, ஒரு நோக்கத்தை அளிக்கிறது. இந்த நோக்கத்தில் ஒரு முயற்சி அடங்கி இருக்கிறது. முயற்சியிலே ஒருவர் மகிழ்ச்சியை காண்கின்றான். முற்றிலும் சரி, முயற்சி தான் மகிழ்ச்சி அளிக்கின்றது. எப்படி முயற்சி செய்வது என்பதை அறியாத மனிதன் ஒருபோதும் மகிழ்ச்சியை பெறமாட்டான். அடிப்படையிலேயே சோம்பேறியாக இருப்பான். ஒருபோதும் இன்பம் காண மாட்டான். மகிழ்ச்சியோடு இருப்பதற்கான பலன் அவர்களிடம் இல்லை. முயற்சியே மகிழ்ச்சி அளிக்கின்றது. முயற்சி ஜீவனை ஒரு குறிப்பிட்ட அளவு விரைப்பில் அதிர செய்கிறது. உன்னை மகிழ்ச்சியை உணரக்கூடியவனாக ஆக்குகின்றது. முயற்சியை, அது எந்த மட்டத்தை சேர்ந்த முயற்சியானாலும் சரி, தூள முயற்சி, ஒழுக்க முயற்சி எதுவாக இருந்தாலும் அது ஜீவனில் ஏற்பட்ட அதிர்வுகளை உண்டாக்குகின்றது. அதனால் உனக்கு விஸ்வ அதிர்வுகளுடன் இணைப்பு ஏற்படுகிறது. இதுதான் மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. முயற்சியை உன்னை தாம சீகத்திலிருந்து கரையேற்றுகிறது. முயற்சியை உன்னை விஸ்வ சக்திகளை ஏற்கக்கூடியவனாக ஆக்குகின்றது. யோகம் பயிலாதவர்கள், ஆன்மீக ஆர்வம் ஏதும் இல்லாதவர்கள் மிக சாதாரண வாழ்க்கை நடத்துகின்றார்கள். இவர்களுக்கு இயல்பாகவே மகிழ்ச்சியை அளிப்பதில் எல்லாவற்றிலும் மேலானது விஸ்வ சக்திகளுடன் சக்தி பரிமாற்றம் செய்து கொள்வதே ஆகும். ஜனங்களுக்கு இந்த உண்மை காரணம் தெரியாது. இதனால் தான் அவர்கள் மகிழ்ச்சி பெறுகின்றார்கள் என்று அவர்களுக்குள் சொல்ல தெரியாது. ஆனால் இதுதான் உண்மை என்று ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.